டெல்லியே போர்க்கோலம் பூண்டிருக்கிறது. மம்தா பானர்ஜி அவர்கள் தேர்தல் ஆணையரை சந்தித்து விட்டு தேர்தல் ஆணையர் அலுவலகத்திலே வச்சு ஒரு பெரிய கூட்டத்தோட ஒரு பிரஸ் மீட்டு அடுத்தடுத்து புகார்களை அடுக்கி இருக்கிறார். அமித்ஷாவினுடைய கைக்கூலியாக மாறி ஒரு மிகச்சிறந்த பொய்யராக மாறி இருக்கிறார் ஞானேஷ்குமார். நீங்க குறிச்சு வச்சுக்கோங்க, ஜெகதீப் தன்கர் மாதிரி உங்களை யார் உட்கார வச்சாங்களோ அவர்களாலேயே நீங்கள் தூக்கி அடிக்கப்படுவீர்கள், காணாமல் போவீர்கள் அப்படின்னு கடுமையான விமர்சனங்கள். ஒரு 20 நிமிஷம் தேர்தல் ஆணைய அலுவலக வாசல்ல நின்று ருத்ர தாண்டவம் ஆடி இருக்கிறார் மம்தா பானர்ஜி அவர்கள். ருத்ர தாண்டவம் தானா, சக்தி தாண்டவம்னு சொல்லக்கூடாதா அப்படின்னு அவங்க தரப்புல அதை கேள்வியாகவும் கேட்கலாம். ஏதோ ஒரு வகையில் ஒரு மிகப்பெரிய போராட்டம் டெல்லியை இன்றைக்கு முற்றுகையிடக்கூடிய வேலையை மம்தா செய்திருக்கிறார். என்னென்ன குற்றச்சாட்டுகளை அடுக்கியிருக்கிறார். ஒரு படி மேலே போய் டெல்லி போலீஸ் என்னை ஃபாலோ பண்ணுது, நான் என் ஊர்ல இருந்து போலீஸை இருக்கிறேன்னு இரவோடு இரவாக ஒரு பெரிய டீமை, காவல்துறை டீமை கொல்கத்தால இருந்து டெல்லிக்கு வர சொல்லி ஒரு பெரிய சம்பவத்தையும் செய்திருக்கிறார். எந்த அளவுக்கு இது வெடிக்க போகிறது? தொடர்ந்து நாடாளுமன்றம் நடக்கக்கூடிய சூழல்ல ஒரு முதலமைச்சர் அங்க போயிட்டு இப்படியான சம்பவங்களை செய்வது என்பது அரசியல் ரீதியிலாக எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது, அதனுடைய பின்னணி, அவங்க அந்த பிரஸ் மீட்ல இருந்து எப்படி ஒவ்வொன்றத்தையும் பார்த்து பார்த்து குறியீடுகளாக செய்திருக்கிறார்கள் என்பதை விரிவாக அலசுகிறது இந்த செய்தி தொகுப்பு.
மேற்கு வங்கம் பாஜக இடையிலான யுத்தம் இன்னும் முடியலை போல் இருக்கு. இப்போ டெல்லியில ஒரு பெரும் படையோட போய் இறங்கி இங்க தேர்தல் ஆணையரை சந்திச்சிருக்கிறாங்க. என்ன நடந்தது டெல்லியில?
இல்லை, இப்போ தேர்தல் ஆணையரை சந்திக்கிறதற்கு இதுக்கு முன்பாக கூட ஒரு 10 பேர் 12 பேர் கொண்ட குழுவெல்லாம் போனாங்க. ஆனால் மம்தா பானர்ஜியே போகிறாங்க. அவங்க ஒரு 100 குடும்பங்களை கூப்பிட்டு போயிருக்காங்க. அதுதான் முக்கியமானது. நீங்கள் அட் டைம்ல நாங்கள் 100 குடும்பத்தோட தேர்தல் ஆணையரை சந்திக்க வரோம்னா எங்ககிட்ட லட்சக்கணக்கான பேர் இருக்காங்க, அங்கே இடம் இருக்காதுங்கிறதுக்காக தான் இப்படி வந்தோம் என்று ஆரம்பத்திலேயே ஒரு அதிரடியான அட்டாக் மோட்ல தான் மம்தா பானர்ஜி தொடங்கினாங்க. SIR அப்படிங்கிற விவகாரத்தை வைத்து மேற்கு வங்கத்தில் நீங்கள் 2 கோடி வாக்காளர்களை குறிவைத்து காலி செய்கிறீங்க அப்படிங்கிறது அவங்களுடைய அடிப்படையிலான குற்றச்சாட்டு. இதற்கு நேற்று காலையிலேருந்தே அவங்க அதை எப்படி பில்டு பண்ணுறாங்கன்னா, அரசியல் ரீதியில் அவங்க பேசின குற்றச்சாட்டுகள் ஒரு பக்கம் இருக்கட்டும், அரசியல் ரீதியில் காலையில் அவங்க அங்கே போய் ரீச் ஆகிறாங்க. ஆன பிறகு எலெக்ஷன் கமிஷனுக்கு போகிறதுக்கு முன்பாக வெளியில் வந்தால் அங்கே காவல்துறை நிற்கிது, ஆன் டியூட்டின்னு போட்டு டெல்லி போலீஸ். டெல்லி போலீஸ் அங்கே இருக்க முதலமைச்சர் கட்டுப்பாடு கிடையாது, உள்துறை அமைச்சர் அமித்ஷாவினுடைய கட்டுப்பாடு. அவங்க இங்கே என்ன பண்ணுறீங்க போலீஸ், உங்களுக்கு இங்கே என்ன வேலை, யார் உங்களை அங்கே அனுப்புனா, எங்களை வேவு பார்க்க வந்திருக்கீங்களா அப்படின்னு கிளம்பி வெளியில வரும்போதே வாசல்லே நின்று காவல்துறையினரிடம் ஒரு லடாய் பண்ணிட்டு அடுத்தது ஒரு பெரிய டீமை கூப்பிட்டுட்டு 15 பேர் வரைக்கும் அலோவ் பண்ணியிருந்தாங்க கூட வர. அதில் பார்த்தீங்க அப்படின்னா எம்பிக்கள் மற்றவர்களை விடவும் பொதுமக்களை நான் கூப்பிட்டுட்டு போறேன்னு கூப்பிட்டுட்டு எலெக்ஷன் ஆஃபீஸ்க்கு உள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன பைட் அங்கிறதவங்க கிட்ட கொடுத்துட்டு பெங்கால் ஒரு நாளும் இவங்களுக்கு மண்டியிடாது அப்படின்னு ஒரு இதை ரெஜிஸ்டர் பண்ணிட்டு உள்ளே போகிறாங்க. உள்ளே போய் அங்கே சில ஃபார்ம்ஸ் எல்லாம் கொடுக்குறாங்க. என்ன என்ன ஏதுங்கிறதெல்லாம் பேசிட்டு தேர்தல் ஆணையர்களை சந்திக்கிறதற்கு உள்ள அறைக்கு போனாங்க. சில நிமிடங்களிலேயே அங்கிருந்து வெளியில வரக்கூடிய சூழல் நடக்குது. வெளியில வந்து மம்தா பானர்ஜி சொன்னது, நாங்கள் எங்களுடைய பல விஷயங்களை அவங்களுக்கு நாங்கள் பதிவு பண்ணோம். பதிவு பண்ணதை எல்லாத்தையும் அவங்க கேட்டுட்டு அதற்கான பதிலை கொடுக்காமல் ஏது ஏதோ சம்பந்தம் இல்லாமல் பேசுறாங்க, எங்களுக்கு உள்நோக்கம் இருக்கிறது என்கிற ரீதியில நாங்க பிரச்சனையே இல்லாததை பிரச்சனை பண்றதாக அவர்களுடைய நோக்கம் இருக்கிறது. அவங்க சொல்றது முழுக்க முழுக்க உண்மைக்கு மாறா பொய்யா இருக்கு ஆணவத்தோட இந்த தேர்தல் ஆணையர் ஞானேஷ்குமார் பேசுறாருன்னு அவங்க வெளியில வந்து பிரச்சனை பண்ணிட்டு வந்து அந்த பிரஸ் மீட்ல நிப்பாட்டிட்டு ஒரு வேலை பண்ணாங்க. என்னன்னா, இங்க பாருங்க, ஆனா இதுக்கு முன்பாக ஒரு பேரணி போனாங்க, ஞாபகம் இருக்கும், எஸ்ஐஆருக்கு எதிராக.
ஆமா
அதுல பாத்தீங்கன்னா ஒரு சாமியார், இந்து மத சாமியார், ஒரு மௌலானா, ஒரு ஃபாதரு, ஒரு புத்த மத துறவி ஒருத்தர், இது ஜெயினத்துல இருந்து ஒருத்தர், இப்படி ஒரு சர்தார்ஜி, இப்படிலாம் ஒரு இதை கூப்பிட்டு போனாங்கல்ல, ஒரு அந்த ஆப்டிக்ஸ் இருந்துச்சு இல்லையா?
ஆமா ஆமா, ஒரு நல்ல ஒரு காட்சியா இருந்தது.
அதே மாதிரி இங்க இவங்க சொல்லிடுவாங்க, நான் 15 பேரோட வந்திருக்கேன், இப்ப மொத்தம் 100 பேரோட வந்திருக்கோம், அதுல 50 பேர் வந்து பாத்தீங்கன்னா எஸ்ஐஆர்னால பெயர் உயிரோட இருக்கிறவங்களுடைய ஃபேமிலி, 50 பேரோட குடும்பம்.
50 பேருடைய
மீதி 50 பேர் இந்த எஸ்ஐஆர்னால இறந்து போன பிஎல்ஓக்கள், இல்லை அங்கே லைன்ல போய் நின்று திடீர்னு ஹார்ட் அட்டாக், இல்லை நமக்கு எதுவும் வராது, நம்ம பேரை நீக்கிட்டாங்களான்னு அதிர்ச்சியில் இறந்தவங்களோட 50 பேர் குடும்பம். இந்த 100 குடும்பத்தை நான் கூப்பிட்டுக்கிட்டு டெல்லி வந்திருக்கேன். ஆனால் அவங்க 15 பேர் தான் கூப்பிட்டாங்கன்னு கூப்பிட்டு வந்த அந்த 100ல 2 பேர் தான் இஸ்லாமிய குடும்பம். மீதி எல்லாம் யார் யாருமா நீங்க சொல்லுங்க. ஒருத்தவங்க சொல்றாங்க நான் வந்து தலித்து, பிற்படுத்தப்பட்ட சமூகம்னு ஒருத்தர், நான் வந்து பழங்குடியின சமூகம், நான் வந்து பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவங்க அப்படின்னு 2 லேடிஸ் நிக்கிறாங்க. நல்லா உச்சியில வகுடெடுத்து நடுவுல குங்குமத்தை தழைய தழைய தீட்டிட்டு 2 லேடிஸை பக்கத்துல நிக்க வச்சு, ஏன்னா நீங்க புர்காவை போட்டுட்டு வெறும் முஸ்லீம்ஸை கூப்பிட்டு போயிட்டாங்க, நீங்க ட்விஸ்ட் பண்ணிடக்கூடாது இல்லையா?
ஆமா ஆமா,
அந்த உச்சி வகுடை எடுத்து நல்லா அந்த குங்குமத்தினுடைய அந்த தீற்றல், நீங்க நார்த் இந்தியாவில் அது ரொம்ப நல்லா ரொம்ப டார்க்காக அதை வைப்பாங்க.
சரியா. ஆமா
அந்த தீற்றலோட ஒரு டிப்பிக்கலான 2 பெண்களை பக்கத்துல நிக்க வச்சுட்டு பிரஸ் மீட்டு. இப்போ அந்த ஆப்டிக்ஸை பாருங்க, ஒருத்தர் சர்தார்ஜி பாருங்க. அப்ப இதுதான் நடந்துகிட்டு இருக்கு. இன்னைக்கு சிட்டிங்ல இருக்கக்கூடிய 2 ஹைகோர்ட் நீதிபதிகளுடைய மனைவிகளுக்கு நீங்க வந்து இந்த ஊரான எங்களுக்கு சந்தேகமா இருக்கு, ஓட்டுரிமையை உறுதி பண்ணுங்க, உங்க அப்பா டெத் பர்த் சர்டிஃபிகேட்டை கொண்டு வாங்க அப்படிங்கிற ரேஞ்சுக்கெல்லாம் போகுது அப்படின்னு இந்த ஆப்டிக்ஸ் இருக்கு இல்லையா? அவங்க உள்ள போனது, அவங்க வெளிநடப்பு பண்ணுவாங்கன்னு போறதுக்கு முன்னாடியே நமக்கு தெரியும். ஏன்னா மம்தாவினுடைய பேட்டர்ன் தெரிஞ்சவங்களுக்கு.
ஆமா,
இதற்கு முன்பாக வந்து பாத்தீங்கன்னா பிரதமர் தலைமையில் நிதி ஆயோக் கூட்டம் நடந்தது. எல்லா எதிர்கட்சிகள் பெரும்பாலும் பாய்காட் பண்ணிட்டாங்க. மம்தா முந்தின வருஷம் போல அந்த வருஷம் போனாங்க. போதிய நேரம் அவங்க கொடுத்த டைமை தாண்டி பேசிட்டு, எனக்கு நீங்க இவ்வளவு சீக்கிரம் முடிக்க சொல்றீங்க, என் ஸ்டேட்டுக்கு நிறைய பிரச்சனை இருக்கு, நீங்க அவமானப்படுத்துறீங்க, மேற்கு வங்கத்தை அவமானப்படுத்துற இந்த இடத்துல நான் இருக்க மாட்டேன்னு வெளியில வந்தாங்க பாய்காட் பண்ணி. சிலதெல்லாம் எதிர்பார்க்க முடியும். ஆனா அந்த ஆப்டிக்ஸை தாண்டி அவங்க பேசியது அப்படிங்கிறது தான். ஞானேஷ்குமாரை அடுக்கடுக்காக குற்றம் சாட்டியிருக்காரு. அதுல ரொம்ப முக்கியமானது.
இல்ல நிறைய நிறைய கேள்வி கேட்டிருக்கிறாரு. எனக்கு மிக முக்கியமான இது, இவர் வந்து மோடியுடைய பர்த் சர்டிபிகேட்டை கொடுக்க முடியுமா? அது மாதிரி அடல் பிகாரி வாஜ்பாய் உயிரோட இருந்தா அவர்கிட்ட பர்த் சர்டிபிகேட் கேட்க முடியுமா? இப்படி அடுக்கடுக்கா நிறைய கேள்விகளை கேட்டிருக்காங்க.
அதனோட சேர்த்து அத்வானி அவர்களின் மீது எனக்கு மிகுந்த மரியாதை இருக்கு.
ஆமா.
அத்வானி அவங்க அப்பா அம்மாவோட சர்டிபிகேட்டை கொண்டு வர முடியுமான்னு கேட்குறாங்க.
ம்
ஏன் அதுல ஒரு முக்கிய சிக்னிஃபிகன்ஸ் அப்படின்னா, அத்வானி பிறந்தது என்பது இன்றைய பாகிஸ்தான், அது அன்றைய ஒருங்கிணைந்த இந்தியா.
ம் ம்
அவர் அங்க போயிட்டு வரும்போது தான் பாகிஸ்தானியர் இவரை ஜின்னாவை பத்தி எழுதும்போது அவர் ஒரு தேசபக்தர்னு அவர் பிறந்த மியூசியம் அங்க இருக்கும் இல்ல, அங்க போயிட்டு அங்க ஏதோ ஒரு இது போட்ட பிறகுதான் அவர் RSS ஆலேயே கட்டம் கட்டப்பட்டார்.
ம்.
அவர் பிறந்தது இப்ப அவர் பிறப்பிடம்ங்கிறது இன்றைய பாகிஸ்தான், அது அன்றைய ஒருங்கிணைந்த இந்தியா. இன்னைக்கு நீங்க வெஸ்ட் பெங்கால்ல எடுத்துக்கிட்டீங்கன்னா பல மேற்கு வங்கத்தை சார்ந்த பழைய வங்காளத்தை சார்ந்த தலைவர்கள் அவங்களுடைய பிறப்புங்கிறது இன்றைய வங்கதேசமா இருக்கும்.
ஆமாம் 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 ஆமாம், வாங்க முடியாது, பர்த் சர்டிஃபிகேட்டும் வாங்க முடியாது, எங்க போய் வாங்குவீங்க அப்படிங்கிற கேள்வி இருக்கு.
அப்ப நீங்க அப்படியெல்லாம் அப்படி சுருக்கி பாத்திர முடியாதுங்கிற சிக்கல் இருக்கு. அன்னைக்கு ஏங்க நீங்க 90 வருஷத்துக்கு முன்னாடி என்ன ஹாஸ்பிட்டல்ல டெலிவரி ஆச்சு, பர்த் சர்டிஃபிகேட்டுங்கிற கான்செப்ட் இருந்துச்சாங்கிற கேள்வி இருக்கு இல்லையா?
ஆமா ஆமா ஆமா.
அப்ப இதுல அவங்களுடைய இதுல ரொம்ப முக்கியமா அவர்கள் எழுப்பிய ஒரு முக்கியமான ஒரு பெண் பேரை குறிப்பிடுறாங்க. அதுதான் நமக்கு இன்னும் பதறக்கூடியது. யார் இந்த சீமா கண்ணா அப்படிங்கிற கேள்வியை அவங்க எழுப்புறாங்க. சீமா கண்ணா என்பவர் யார் அப்படிங்கிறது அவங்க பாஜகவினுடைய கையால் பிஜேபிக்காக வேலை பார்த்த ஒரு லேடியை கூப்பிட்டுட்டு வந்து தேர்தல் ஆணையத்துல பதவியில உட்கார வச்சு director general of IT information technology அங்க உட்கார வச்சு அந்த லேடி AI டூல நான் கொண்டு வரேன்னு சொல்லி வாக்காளர்கள் பெயரை திட்டமிட்டு குறிவைத்து நீக்குகிறார்கள்.
ம் ம். ஏற்கனவே அவங்க சொன்னது அந்த உள்ளீடு இருக்குல்ல, இவங்களுடைய ஏற்கனவே கொடுத்திருக்கக்கூடிய சர்டிபிகேட் எல்லாம் மாத்தி அதை இத்தனை நபர்களை சந்தேகத்துக்குரியவர்கள் அப்படின்னு ஆக்குனதே இந்த AI டூல வச்சதான் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
AI tool தான். 58 லட்சத்தை நீங்க முதல்ல நீக்கிட்டீங்க.
ம்
நீக்கினவங்க கிட்ட கூப்பிட்டு இருக்காங்களா இல்லையான்னு ஒரு முறை அவங்களுக்கு வாய்ப்பை கூட கொடுக்காம டைரக்டா நீக்கிட்ட.
ம்
இது போக அடுத்து ஒரு 1.25 கோடி நீ கொண்டு வரேன்னா 2 கோடி நீக்கணும் என்பதற்காகவே சீமா கண்ணா என்கிற இந்த பாஜகவுக்காக இதுக்கு முன்பாக தேர்தலில் வேலை பார்த்த அவங்க வந்து இது தொழில்நுட்ப ரீதியா IT wing இது சார்ந்தெல்லாம் வேலை பார்த்தவங்களை கூப்பிட்டுட்டு வந்து பொறுப்புலையே நீங்க போட்டிருக்கிறீங்க.
ம்
அப்ப ஞானேஷ்குமார் அமித்ஷாட்ட வேலை பார்த்துட்டு வந்தவர் செக்ரட்டரியாக IAS அதிகாரியாக அவருடைய டீமுக்குள்ள கொண்டு வந்து இன்னொரு பாஜகவுக்காக வேலை பார்த்த ஒரு பெண்மணியை இறக்கி மேற்கு வங்கத்தை நீங்கள் திட்டமிட்டு சூறையாடுகிறீர்கள் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. அவங்க குறிப்பிடுறாங்க, நீங்க இது ரொம்ப முக்கியமானது, இது அடிமடியில கையை வைக்கிறது. நீங்க நினைக்கிறீங்க மோடி காப்பாத்திடுவார் அமித்ஷா காப்பாத்திடுவாருன்னு. இதே மோடி அமித்ஷாவும் பார்த்து தான் துணை ஜனாதிபதியாக துணை குடியரசுத் தலைவராக கூப்பிட்டு வந்து ஜெகதீப் தன்கர் உட்கார வச்சாங்க.
ம்
ஜெகதீப் தன்கருக்கும் இவங்களுக்கும் ஒரு பெரிய பழைய பகை இருக்கு. ஏன்னா அங்க ஆளுநராக இருந்து பல குலைச்சல் கொடுத்ததுனாலதான் அவர் ப்ரொமோஷன்ல மேல வந்தாரு.
ம் ம்
அவரை வெவ்வேறு விதமா அந்த மாதிரி டீல் பண்ணாங்க. அது தனி சப்ஜெக்ட். ஆனா அந்த ஜெகதீப் தன்கர் எப்படி யாரால் உட்கார வைக்கப்பட்டாரோ அவர்களாலேயே எப்படி ராஜினாமா கடிதத்தை எழுதி வாங்கினாங்கன்னே தெரியாம காணாம போனார் இல்லையா? அந்த நிலைமை உங்களுக்கும் வரும். நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் என நான் எச்சரிக்கிறேன். எனக்கு தேர்தல் ஆணையத்தின் மீது சிக்கல் இல்லை. தேர்தல் ஆணையத்தில் உட்கார்ந்திருக்கிற ஞானேஷ்குமார் என்கிற இந்த தனிநபர் அவரின் மீது எனக்கு பல சந்தேகங்கள் இருக்கிறதுன்னு போட்டு அடுத்தது ஞானேஷ்குமார் தன்னுடைய மகளுக்கும் மருமகனுக்கும் மாவட்ட ஆட்சியர் பொறுப்பை, டிஸ்ட்ரிக்ட் மேஜிஸ்ட்ரேட் பொறுப்பை உத்தரப்பிரதேசத்தில் வாங்கியிருக்கிறாரு. அவங்க அதை செஞ்சு கொடுத்ததற்காக, இந்த அரசு மோடி அரசு செய்து கொடுத்ததற்காக அதுக்கு பிராயச்சித்தமா அவங்களுக்கு தேவைப்படுற மாதிரி எலெக்ஷன்ல இந்த வேலையை பார்க்கறாரா என்று ஒரு குவிட் ப்ரோகோ அப்படிங்கிறது, ஒன்றை பெற்றுக்கொண்டு அதற்கு பதிலாக வேறு ஒரு உபாயத்தை ஒருவருக்கு செஞ்சு தர்றது அப்படிங்கிறது. பணத்தை வாங்கிட்டு ஒரு வேலை பார்க்கறது, இல்லை வேற ஏதாவது லாபத்தை பெற்றுக்கிட்டு ஒருத்தவங்களுக்கு விதியை மீறி செஞ்சு தர்றது தான் குவிட் ப்ரோகோ. இப்போ உதாரணத்துக்கு சிலர்கிட்ட கட்சிக்கு ஃபண்டு கொடுக்க சொல்லிட்டு அவங்களுக்கு கான்ட்ராக்ட் கொடுப்பாங்க, இந்த மாதிரிலாம் நடக்கும் இல்லையா?
ஆமா.
அந்த மாதிரி தேர்தல் ஆணையருக்கு குவிட் ப்ரோகோ இருக்கிறதா அப்படிங்கிற இடத்த போடுறாங்க. இதுல அடுத்து ஒன்று போட்டாங்க, ஏஐயை வச்சு போலி வாக்காளர்களை நீக்கணும். ஆனால் போலி வாக்காளர்களை நீக்கலை, அதை அப்படியே வச்சிருக்கீங்க. அதை ஏன்னா நாங்கள் நிறைய கம்ப்ளைண்ட் பண்றோம். இதுல பெண்களுக்கு எதிரானதாக இது இருக்கிறது. கல்யாணமாகி போனவங்க எல்லாருக்கும் பேரை, கல்யாணம் ஆகிட்டு 2003க்கு பிறகு போறாங்கன்னு வைங்களேன், அவங்க பேர் அங்கே 2002ல இருக்க போறது இல்லை. ஏன்னா கல்யாணம் ஆகி தான் வந்தாங்க. அப்போ ஒரு நீக்கிறாங்க. ஏன்னா அவங்க 24 லிஸ்ட்ல இல்லைன்னு பெண்கள் மிக பெருவாரியாக நீக்கப்படுகிறார்கள்னு தான் அந்த ரெண்டு நெத்திக்கு நடுவில் குங்குமம் வச்சு வந்த அந்த லேடிஸ் கிட்ட கேட்குறாங்க, நீங்கள் எந்த ஒரு உங்கள் பேர் இருக்காது நீக்கிட்டாங்க, இறந்துட்டேன்னு சொல்லி நீக்கிட்டாங்கன்னு அவங்கள பேச வச்சு அந்த இன்ட்ராக்ஷனையும் மீடியாவில் பதிவு பண்ணுறாங்க. அடுத்து ஒரு பேர் போட்டாங்க. இந்த ஏஐல என்ன சிக்கல் இருக்குன்னா, நீங்கள் எங்களுடைய அவங்க அங்கே அந்த கேஸ்ட் நேம் இருக்கு இல்லையா, அதை இங்கிலீஷில் ஒன்றா எழுதுவாங்க, பெங்காலியில் ஒன்றா எழுதுவாங்க, ஒரே ப்ரொனன்சியேஷன் வராது. இப்போ உதாரணத்துக்கு அவங்க குறிப்பிட்றாங்க, என்னுடைய பேர் மம்தா பானர்ஜி. இந்த மம்தா பானர்ஜி அப்படிங்கிறத அதாவது தமிழில் இந்த இங்கிலீஷில் எழுதும்போது மம்தா பானர்ஜி, ஆனால் இதை பெங்காலியில் எழுந்தீங்கன்னா மமதா பந்தோபாத்யாயா அப்படின்னு வரும்.
ஓ ஓ ஓ.
இந்த பக்கம் வந்தீங்க அப்படின்னா சாட்டர்ஜிங்கிறது ஆங்கிலத்தில் எழுதுறது, அதே சட்டோபாத்யாய் அப்படிங்கிறது பெங்காலியில் அது வரும். இப்போ என்னன்னா இங்கிலீஷில் இந்த சாட்டோபாத்தியாயா இந்த பாத்தியாயாங்கிறத அவங்க பேரை பதிவு பண்ணும்போது நான் பெங்காலியில் ஃபில் பண்ணி கொடுத்துருப்பேன் என் ஃபார்மை, அப்படிதான் ஃபில் ஆகிருக்கும்.
ம்
நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அதில் சாட்டர்ஜின்னு இல்லைன்னு அதை நீக்கிறீங்க.
ம் ம்.
இப்படி அப்போ இதில் என்னன்னா இந்த சமூகங்கள்லாம் பெரும்பாலும் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த முன்னேறிய வகுப்பினராக இருக்கக்கூடியவர்கள் அவங்க ட்ரெடிஷ்னலி மம்தா பானர்ஜிக்கு ஓட்டு போடுறவங்களாம் இருக்கிறாங்கிறது தான் சிக்கல். அப்போ இந்த மாதிரி நீங்கள் பண்ணுறீங்க. அடுத்தது தமிழ்நாட்டில் நடக்குது, கேரளாவில் நடக்குது, மேற்கு வங்காளத்தில் நடக்குது. இந்த பாஜக அசாமுக்கு எலெக்ஷன் இருக்கு, அங்கேயே நடத்தலை,
ஆமா, வடகிழக்கு மாநிலங்கள்ல நடக்கல.
வடகிழக்கு மாநிலங்களே உங்களுக்கு ஏன் போகணும்னு தோணலை என்றெல்லாம் அவர் கேள்விகளை எழுப்புகிறார். இது வரைக்கும் 150 பேர் உயிரிழந்திருக்கிறாங்க. உயிரோடு அவங்க உங்களால் இறந்தவங்க, நீங்க இன்னொரு பக்கம் உயிரோடு இருக்கிறவங்க எல்லாம் இறந்துட்டாங்கன்னு பதிவு பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க. இதெல்லாம் எந்த வகையிலும் ஏற்றுக்க முடியாது. நாங்கள் இதுக்கு மேலே தேர்தல் ஆணையம் இவ்வளவு செஞ்சிட்ட பிறகும் இதை நாங்கள் இதுக்கு மேலே இதோட முடிச்சிருவோம், இல்லை நீதிமன்றத்துக்கு போவோம் அவ்வளோதான் நினைக்காதீங்க. கிரவுண்டில் நின்று உங்களுக்கு எதிராக போராடுவோம். இதில் இன்னும் ஒரு பாயிண்ட் அவங்க குறிப்பிட்றாங்க. திடீர்னு சட்டவிரோதமாக ஒரு புதிய விதிமீறலை இவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். எப்படி அப்படின்னா, யார் வந்து ஒரு பெயரை நீக்கிறது இல்லை கிரவுண்ட்ல இருந்து பிஎல்ஓ பார்த்து சொன்ன பிறகு பெயர் நீக்குவதற்கான அதிகாரிகள் அப்படின்னா டிஇஓஸ் தான். அங்கே இருக்கக்கூடிய மாவட்ட வாரியிலான டிஸ்ட்ரிக்ட் எலக்டோரல் ஆஃபீஸர்ஸ் தான் நீக்குவதற்கான அத்தாரிட்டி. செக் பண்ணிட்டு இப்போ என்ன பண்ணுறாங்க, அப்சர்வருங்கிற பேரில் வேற ஸ்டேட்லேருந்து நீ ஆளை கூப்பிட்டு வந்து போடுற.
ஓ ஓ
இந்த அப்சர்வர் டிஇஓ, இஆர்ஓ, பிஎல்ஓ எல்லாரும் இல்லைங்க அவங்களுக்கு இறந்துட்டதா போட்டது தப்பு, செக் பண்ணிட்டோன்னு போட்டாலும் கூட இந்த அப்சர்வர் நினைச்சா அதை மாற்ற முடியும்னு கான்ஸ்டியூஷன்ல அல்லது உங்களுக்கு எலெக்ஷன் கமிஷனுக்கான விதியில இல்லாத ஒரு அதிகாரத்தை நீங்க வேற ஏதாவது ஆட்களை தூக்கிட்டு வந்து உள்ள போட்டு 8100 மைக்ரோ அப்சர்வர் உள்ள கொண்டு வந்திருக்க.
ம்
இந்த அதிகாரத்தை அவங்களுக்கு யார் கொடுத்தா, எதன் அடிப்படையில் இந்த அதிகாரம் வந்தது? இதுல என்னன்னா, அப்படி வந்தவங்க எல்லாம் மிக பெரும்பாலானவர்கள் திரிபுராவிலிருந்து வந்தவர்கள்.
ம் ம்
திரிபுராவில் இருக்கக்கூடிய பாஜக ஆட்களை உள்ள கொண்டு வந்து இறக்கி நீங்க இந்த வேலையை பாக்குறீங்கன்னு ஒரு பகிரங்கமான குற்றச்சாட்டையும் சேர்த்து வைக்கிறாரு. அதே போல பல டாக்குமெண்ட்ஸ் நீங்க 10ஆம் வகுப்பு சான்றிதழ் ஏற்றணும்னு கோர்ட்டே சொல்லிருச்சு. கோர்ட்டு சொன்ன பிறகு நீங்க அதை செய்யாம இருக்கிறீங்க. ட்ரங்க் பெட்டி நிறைய ஆவணங்களை எடுத்துட்டு போய் அங்க நின்று நின்று வரிசையில நின்று அந்த வெயிட்டிங் டைம்ல செத்து போன முதியவர்கள் இருக்கிறாங்க. வயசானவங்களை ஆம்புலன்ஸ்ல ஏற்றி கூப்பிட்டு வர வேண்டியிருக்கு. நிறமாச கர்ப்பிணியை ஆப்ரேஷன் பண்ண கையோட கொண்டு வந்து இங்க நீங்க டைம் கொடுத்துட்டீங்கன்னு தூக்கிட்டு வர வேண்டியிருக்கு. இதெல்லாம் வந்து மனித குலத்துக்கு எதிராக நீங்கள் நிகழ்த்தக்கூடிய ஒரு வன்முறை இல்லையா? அப்ப குறி வைத்து மேற்கு வங்கத்தை நீங்கள் இப்படியாக செய்கிறீர்கள் அப்படிங்கிற இடத்துக்கு அவங்க அதை நகர்த்துறாங்க. நாங்க பாஜகவினுடைய அதிகாரம் உங்களுக்கு பின்னால் இருக்கலாம், அந்த அதிகாரத்தை நம்பி நீங்கள் இவ்வளவையும் செய்யலாம், ஆனால் எங்களோடு மக்கள் நிற்கிறார்கள். இன்னைக்கு நீங்க அதிகாரத்துல இருக்கோம் அப்படின்னு நினைச்சுக்கிறீங்க, ஆனா ஒரே ஒரு பிரச்சனையை நாடாளுமன்றத்துல கிளப்பினதுக்கு நீ நாடாளுமன்றமே ஸ்தம்பிச்சு போச்சு.
ம்
நீங்க இந்த ஆட்சி காலத்தை முழுமையா முடிக்கிறீங்களா? இதே அதிகாரம் உங்களுக்கு கடைசி வரைக்கும் கூட இருக்கா அப்படிங்கிறத நிச்சயமா நாங்க பார்க்க தான் போறோம், நின்று அதை எதிர்கொள்வோம் அப்படிங்கிற இடத்துக்கு அவங்க அந்த கொண்டு போய் அதை நல்லா ஷார்ப்பா நிப்பாட்டுறாங்க. நிப்பாட்டிட்டு அது அதோட இல்லை, இன்னைக்கு நேற்று இரவோடு இரவாக என்னன்னா இவங்க போற இடமெல்லாம் போலீஸ் பாதுகாப்புங்கிற வகையில அவங்க கொடுத்தாலும் என்னை ஃபாலோ பண்றதுக்காக அமித்ஷா ஒரு புது போலீஸ் படையவே இறக்கியிருக்கிறார் அப்படின்னு பிரஸ்ல குற்றம் சாட்டி விட்டு நேற்று இரவோடு இரவாக இங்க கொல்கட்டா கமிஷனருக்கு சொல்லி இங்க இருந்து எனக்கு பாதுகாப்புக்கு ஒரு போலீஸ் டீமை அனுப்பி வைக்கணும் அப்படின்னு உடனே இரவோடு இரவாக அவங்க அவசர ஃப்ளைட்டை பிடிச்சி கிளம்பி வந்து டெல்லியில இறங்கி லேண்ட் ஆகி இன்னைக்கு முழுக்க முழுக்க மேடம் எங்கே போனாலும் கூட போகிறதுக்கு அதை ரெண்டு பேட்சாக பிரித்து அவங்களுக்கு ஷிஃப்ட்டு கேப் பிரேக் விடணும்ல, அதெல்லாம் ரெண்டு டீமாக பெட்டாலியன் அனுப்பி விடுங்கன்ற மாதிரி
உங்க ஆட்சி மீது எனக்கு நம்பிக்கை இல்லை, உங்களுடைய காவல்துறை.
நீங்கள் வேவு பார்க்கறதுக்காக இவங்களை கொண்டு வந்திருக்கிறீங்க அப்படின்னுட்டு அது ஒரு அதெல்லாம் அது பொலிட்டிக்கல் ஆப்டிக்ஸாக இருந்தாலும் அதை செய்யறது அப்படிங்கிற அந்த விஷயம் இருக்கு இல்லையா, அது கவனிக்கத்தக்கதாக மாறுது.
ஆமாம் ஆமாம்.
இதில் என்னென்னா ரெண்டு தடவை நீங்கள் போலீஸை நிறுத்துறதுங்கிறது ஒரு வகையில் ரொம்ப மோசமானது தான். அவங்க அடிப்படையில் நீங்கள் பல்வேறு விதமாக வேலைகளை செய்து என்னுடைய அரசாங்கத்தை முடக்குவதற்கு முயற்சி பண்ணுறீங்க 6 மாசமா. அது முடியல, அது கை கொடுக்காது, ஏதாவது பண்ணி காரணம் காட்டி கவர்னர் ஆட்சியை கொண்டு வந்துடலாமான்னு ட்ரை பண்ணீங்க, அதுவும் நடக்கலை. இப்போ எனக்கு வாக்களிக்கக்கூடிய மக்களின் வாக்குகளை பிடுங்கலாமா என்கிற இடத்திற்கு வேற வழி இல்லாம இந்த ஜனநாயக விரோத படுகொலையை செய்வதை நோக்கி நீங்கள் நகர்ந்திருக்கிறீர்கள்.
ம்
மேற்கு வங்கம் ஒரு நாளும் டெல்லியின் முன்பாக உங்களை போன்ற அராஜகவாதிகளின் முன்பாக மண்டியிடாது, மேற்கு வங்கத்தினுடைய வரலாறு அது கிடையாது அப்படின்னு ஒரு பெரிய சபதம், சூளுரை அப்படிங்கிறதாக அமைந்திருக்கிறது. இது ஞானேஷ்குமார் எதிர்பார்த்திருப்பார். இது போக மம்தா பானர்ஜி ஒரு வழக்கையும் தேர்தல் ஆணையத்தின் மீது தொடுத்திருக்கிறார். அது உச்சநீதிமன்றத்தில் இந்த வாரத்தில் எப்போது வேண்டுமானாலும் பட்டியலிடப்படலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழல் இன்னொரு பக்கம் இருக்கு. அப்ப அவங்க அதை பார்க்கறது ஒரு பக்கம் சட்ட ரீதியிலான போராட்டம், இன்னொரு பக்கம் நாடாளுமன்றத்தில் இன்னைக்கு இன்று, ஏன்னா ஏப்ரல் 2ஆம் தேதி வரைக்கும் நாடாளுமன்ற கூட்டத்தொடர் இருக்கு. இப்போ தானே பட்ஜெட் முடிஞ்சுது.
ம் ம்
நீங்கள் அதில் ஒவ்வொன்றா பிரித்து பிரித்து ஒவ்வொரு துறை வாரியாக மானிய கோரிக்கைகள், அதுக்கு பதிலளிக்கிறது, அந்த விவாதங்கள், மற்ற பில்லுகளை கொண்டு வரதுன்னு ஏப்ரல் மாதம் வரைக்கும் இருக்கு. அடுத்த 3 மாதம் 2.5 மாதத்துக்கு இவங்க பார்லிமெண்ட்ல செய்யறத வச்சு அங்கே ஓட்டு ஸ்கோரிங்கான வேலைகளை எதிர்கட்சிகள் ரொம்ப தீவிரமாக, உங்களுக்கு கேரளால இருந்து கம்யூனிஸ்டுகள் ஆகட்டும், காங்கிரஸ் ஆகட்டும், அங்கே மேற்கு வங்கத்திலேருந்து அவங்க ஆகட்டும், இவங்களுக்கு ரெப்ரஸன்டேஷன் ரொம்ப கம்மியாக தான் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
ஆமாம்.
தமிழ்நாட்டில இருந்து இங்கே திமுக கூட்டணி கட்சி எம்பிகள் ஆகட்டும், பர்ஃபார்மன்ஸ் மட்டும் எவ்வளோ ஃபயராக இருக்குன்னு பாருங்க. நேற்றைக்கு ராகுல் காந்தி கேப்டன் நரவணையோட புக்கை வச்சு அவர் தொடங்கிட்டாரு. ஸோ இது ஒரு பக்கம் இருக்கும்போது சட்ட ரீதியிலான போராட்டம், நாடாளுமன்ற வளாகங்களில் போராட்டம், தெருவில் இறங்கி உங்களுக்கு எதிராக நான் போராடுவேன், மக்களிடம் கொண்டு போய் கிரவுண்ட்ல விழிப்புணர்வை ஏற்படுத்தி உங்களுக்கு எதிரான உங்களுடைய இந்த விஷயங்களை அம்பலப்படுத்துவேன் அப்படின்னும் போது ஒரு பல்முனை தாக்குதலுக்கு அவங்க மோடியையும் அமித்ஷாவையும் தேர்தல் ஆணையர் ஞானேஷ்குமாரையும் பிரித்து பார்க்காதீங்க, எல்லாம் ஒண்ணுதான் என்கிற ஒரு நரேட்டிவை கையில் எடுத்திருக்கிறாங்க.
ம்
உள்ளபடியே தேர்தல் ஆணையம் இதை எதிர்பார்த்திருக்காது. அவங்க ஒரு விஷயத்தை கிரியேட் பண்ணுவாங்கன்னு தெரியும்
அவங்க நினைச்சிருப்பாங்க, ஆனா இந்த அளவுக்கு இது பண்ணியிருப்பாங்கன்னு சொல்லி பண்ணுவாங்களான்னு சொல்லி எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க.
அப்படிங்கிறது. ஏன்னா ரொம்ப காமா இருக்க மாதிரி இருக்கு. உள்ள வந்துட்டு பேசினா பேசிட்டு அவங்க பாட்டுக்கு போயிட போறாங்க, நம்ம செஞ்சு தரோம்னு சொன்னா முடிஞ்சிரும்னு அவங்க எதிர்பார்த்திருந்திருக்கலாம்.
ஆமாம்.
பட் அது அதையும் தாண்டி போயிருக்கிறது. இதோட முடியலை, இது வெறும் ட்ரைலர் என்கிற ரீதியில் அடுத்து ஒரு பாயிண்ட் போட்டாங்க. இவ்வளவு நான் சொல்றதுனால அப்ப எலெக்ஷன்ல நிக்காதீங்க அப்படின்னு எங்களை விரட்டி விட்டலாம்னு யோசிக்காதீங்க. இவ்வளவுக்கு பிறகும் உங்கள் விஷயங்களை அம்பலப்படுத்தி வாக்காளர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தி நாங்கள் மீண்டும் ஜெயிப்போம்னு ஒரு போடு போட்டாங்க.
இல்லை சரிதான். ஆனால் இத்தனை லட்சம் வாக்குகள் வந்து நீக்கப்படும், இல்லைன்னா அது சேர்க்கப்படுவதற்கான எந்த முகாந்திரமும் இதுவரைக்கும் இல்லை. இவங்க வந்து தன்னுடைய யுத்தத்தை வந்து நிகழ்த்திட்டே இருக்கிறாங்க. ஆனால் உச்சநீதிமன்றம் சொல்லுது, நீங்கள் வந்து 10ஆம் வகுப்பு மார்க் ஷீட்டை வாங்கிக்கணும் அப்படிங்கிற பல்வேறு விஷயங்களை நிபந்தனைகளை வந்து வழங்குறாங்க. ஆனால் எதுவுமே நடந்த மாதிரி தெரியல. பீகார் மாதிரியே இங்கேயும் அப்படியே வந்து எலெக்ஷனுக்கு போவோமோ அப்படின்னு ஒரு பார்வை இருக்கு.
பீகார் மாதிரி எலெக்ஷனுக்கு போனாலும் நீங்கள் வேற வகையில் யோசிக்கணும். பீகாரில் எஸ்ஐஆர் என்பது யாருக்கு ஆதரவாக போச்சுன்னா ஆளுங்கட்சிக்கு.
ம்
அந்த பிரச்சனை இங்கே இருக்கிறதுனால தான் மேற்கு வங்கத்தினுடைய பாஜக சொல்லுகிறது, நீங்கள் தேர்தல் ஆணையம் நாங்கள் சொல்கிற விஷயங்களை காதுலயே வாங்க மாட்டேங்குது, இப்படி எங்களுடைய பரிசீலனை நீங்கள் ஏற்றுக்கலாம், நாங்கள் தேர்தலை புறக்கணிப்போம்னு மேற்கு வங்கத்தின் பாஜக எங்கள் குரலுக்கு தேர்தல் ஆணையம் செவி சாய்க்கலைன்னு ஒரு விஷயத்தை பேசியிருக்கு.
ம் ம் ம்
ஏன்னா இப்போ இந்த திரும்ப சேர்த்தல், சிக்கல் உள்ளவங்களை கூட்டு போகிறது, இது எல்லாத்துக்கும் மாநிலம் முழுக்க பூத் கட்டமைப்பு இருக்கக்கூடிய ஒரே கட்சி அங்கே திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி. நீக்கப்பட்டவர்கள் இப்போ சிக்கலுக்குரியவர்கள் அந்த 2 கோடி பேரில் ஒரு 10% 20% கொண்டு போய் அவங்க சேர்க்கறதுக்கு முயற்சி பண்ணுறாங்கன்னா, சேர்க்க இவ்வளோ போராடினாங்கன்னா அவங்க ஓட்டு இவங்களுக்கு தான் வரப்போகுது.
ஆமாம்
அவங்க குடும்பத்தினர் ஓட்டு வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. 200 அங்கே இருக்கக்கூடிய இது 294 தொகுதி நினைக்கிறேன். அங்கே அது மொத்தத்துக்கும் 296 நினைக்கிறேன். அது மொத்தத்துக்குமாக ஆட்களை இறக்கி கட்டமைப்பு கொண்ட கட்சியாக இருந்து வேலை பார்க்கக்கூடியதாக அவர்கள் மாறி இருக்கிறார்கள். அப்போ இந்த சிக்கலுக்கு பிறகும் அங்கே ஒரு அட்வான்டேஜ் இருக்கும். இங்கே எப்படி தமிழ்நாட்டில் டிஎம்கே பார்த்ததோ, இங்கே எஸ்ஐஆர்ல கலந்துக்காம போனது என்பது அதிமுக செய்த தவறாங்கிறது நமக்கு எலெக்ஷன் ரிசல்ட் எல்லாம் தெரியும். என்னன்னா அதிகாரிகள் இதில் ஒரு அட்வான்டேஜ் எப்படி வருதுன்னா, அங்கே அதிகாரிகளாக யார் பிஎல்ஓக்களாக போடுறாங்க இங்கே எஸ்ஐஆர் பண்ணிக்கின்னா மாநில அரசினுடைய ஆட்கள் தானே.
ஆமாம் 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 ஆமாம்.
அதாவது அவங்க கிட்ட இருந்து எண்ணம் நடைமுறை செய்யணும் அப்படிங்கிறத அரசு கேட்பதற்கு அது எளிமையா இருக்கும்.
ம்
இந்த ப்ராசஸ் செஞ்சா திரும்ப சேர்த்தரலாமா, அப்ப அதை செய்ய சொல்லுங்க என்கிற டீட்டெயில், அந்த அட்வான்டேஜ் ஆளுங்கட்சிக்கு இருக்க வாய்ப்பு இருக்கு. ஸோ நீக்கப்பட்டாலும் கூட இது எத்தனை பேரையும் திரும்ப சேர்க்க முடியாது, உயிரோடு இருக்கிற எத்தனை பேர் நீக்கியிருக்காங்க. இப்போ இதுக்கு பிறகும் கூட தேர்தலில் நீக்கப்பட்டவங்கெல்லாம் இவங்க ஆதரவாளர்கள் தான் அப்படின்னு ஒரு முடிவுக்கு பிளைனாக வந்துட முடியாது.
ம்
அது அடுத்தடுத்து ஒரு எட்ஜ் இருக்க தான் செய்யுது. இது பரிணமிக்கும் போது தான் அது எப்படி போக போகுதுங்கிறத நம்ம பார்க்க முடியும்.
இல்லை, சரிதான் நீங்கள் சொல்கிறது, இவங்களுடைய நபர்களாக இருக்க மாட்டாங்க அப்படிங்கிறது. ஆனால் இருக்கலாம்.
யாருடைய நபர் எல்லாருடைய நபராகவும் இருப்பார்கள்ங்கிறேன்.
ஒருவேளை இப்போ மம்தா அவர்கள் சொல்வதை மாதிரி இது ஏஐ தொழில்நுட்பத்தில் தான் உள்ளால யாரை யாரை நீக்கணும்னு சொல்லி ஒரு திட்டமிட்டு இதை நீக்கியிருக்காங்கன்னு வைங்க. அப்படின்னா மம்தாவுக்கு வாக்களிக்கக்கூடிய பெரும்பான்மையான நபர்கள் தானே, வாக்காளர்கள் தானே இதுலேருந்து நீக்கப்பட்டிருக்காமா?
இப்போ இந்த பெங்காலியில் பேர் எழுதி அடி வாங்கினதெல்லாம் சோகால்டு ஆதிக்க சாதிகள், முற்போக்கு சமூகங்கள்.
ம் ம் ராஜா.
அவங்க யாருக்கு ட்ரெடிஷ்னலாக ஓட்டு போடுவாங்க? முன்னேறிய சமூகங்களாக இருக்கக்கூடியவர்கள். அந்த இடம் சிக்கலுக்குரியதாக மாறுது. ட்ரெடிஷ்னல் ஓட்டாவே அவங்க இருப்பாங்க. அவங்க சில நேரங்களில் ரெண்டு வகையில் இருக்கும். சில நேரங்களில் மம்தா பானர்ஜி அவங்க நம்மால்னு கூட பார்க்கலாம், நம்ம சமூகத்தை சேர்ந்த ஒரு பெண் அப்படிங்கிறதாக போகலாம்.
ம் ம் ம்
அதை தாண்டி அங்கே காளியை கும்பிடுறவங்க ஒரு லேடி சென்டிமெண்ட் அப்படிங்கிறது, ஒரு பெண் தலைவர், பெண் ஆளுமைங்கிற வகையில் என்ன இருந்தாலும் நம்ம மண்ணை சேர்ந்த ஒரு பொண்ணு அப்படிங்கிற அந்த சென்டிமெண்ட்ஸ் எல்லாமும் சேர்ந்து அது மிக்ஸ்டாக தான் இருக்கும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ம்
பிஜேபி போன எலெக்ஷன்ல ஏறத்தாழ அவங்களுக்கு ஒரு 30% மேலான இடங்களில் கடந்த சட்டமன்ற தேர்தலில் அவங்களுக்கு பூத் ஏஜென்ட்டே கிடையாது.
ம் ம்
கட்டமைப்பு அப்படியான சூழலில் இருந்து தான் அவங்க இப்போ நகர தொடங்கி இருக்கிறாங்க. அதனால இது முழுமை பெறணும் அப்படின்னா இதுல பல சிக்கல்களோட தான் இந்த தேர்தலை நம்ம சந்திக்க போறோம். இதை முற்றுமுழுதாக இருக்க முடியாது. ஆனால் அதுக்காக நீங்க தேர்தல் புறக்கணிப்பு அப்படிங்கிறத செய்யறதுங்கிறதும் சரியானதா இருக்காது. அதனால அந்த சிஸ்டத்துக்கு உள்ள போய் தான் நீங்க போராட முடியுமே தவிர இந்த சிஸ்டத்தை எதிர்த்து சிஸ்டத்தை விட்டு வெளியே விலகி நீங்க போராடினீங்கன்னா நீங்க அதனோட பொருத்தம் இல்லாதவர்களா மாறிடுவீங்களோங்கிற ஒரு சிக்கல் இருக்கு. ஒரு நீண்ட இது எஸ்ஐஆருங்கிறது இதோட முடிஞ்சிடறது இல்லை இந்த ஒரு தேர்தலோட.
இதற்கு பிறகு பல சிக்கல்கள் வரும், குழப்பங்கள் வரும், பல விஷயங்கள் வெடிக்க தொடங்கும். ஒரு முடிவை நோக்கி அது போவது அப்படிங்கிறது ஏறத்தாழ மத்தியில் ஆட்சி மாற்றம் இல்லாமல் இப்போதைக்கு நடக்குமாங்கிற கேள்வியும் இருக்கிறது.
ஆமாம் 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 ஆமாம், நிச்சயமா. என்ன எல்லாமே அவர்களுடைய கையில் தான் இருக்குது. மம்தா வேற சொல்லியிருக்காங்க, தேர்தல் ஆணையம் வந்து ஞானேஷ்குமார் மோடியினுடைய கிளிப்பிள்ளையாக இருந்து வேலை செய்கிறாரு, அவர் என்ன நினைக்கிறாரோ அதை செய்யக்கூடிய ஆளாகத்தான் ஞானேஷ்குமார் இருக்கிறார் அப்படிங்கிறது. தொடர்ந்து குற்றச்சாட்டுக்கள், தொடர்ந்து வந்து போராட்டங்கள் இதெல்லாம் நடந்துட்டுருக்கு. வரக்கூடிய நாட்களில் எப்படி இது போகும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டியது இருக்குது. தொடர்ந்து பேசுவோம்.